Karate Muniyappan Swami திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி நேயர்களே, மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? ரைட். இதுதான் உங்களுடைய கோச்சார ரீதியாக அமைக்கப்பட்ட ஒரு உங்களுடைய கோச்சார ஜாதகம். ஓகேங்களா? இதுதான் வச்சு தான் மாத மாத பலன் நான் சொல்ல போகிறோம். Right, okay, right. இப்போ உங்களோட பொருளாதார வாழ்வாதாரம் எப்படின்னு பார்த்தலாங்களா? வாங்க. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பாயிண்ட் அப் இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து பெரிய பெரிய கனவு, பெரிய பெரிய மோட்டிவ்லாம் நீங்கள் போடுவீங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் விஷயத்தில் ஆண்களும், ஆண்கள் விஷயத்தில் பெண்களும் இந்த காலகட்டங்களில் ஒரு உஷாராக சு உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அதாவது ஆசை காட்டி, மோகத்தை காட்டி, காம இச்சைகளை காட்டி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பேரை கெடுத்து கூட பார்த்து உஷாராக இருங்க கும்பராசி நேயர்களே. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்களாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம் இதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நீங்களாம் இப்போ பார்த்தீங்கன்னா அமைப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதனால ஒரு பிரச்சனையை கொடுத்து ஒரு ஒரு முன்னேற்றத்தை, ஒரு சிறப்பை கொடுக்கும். சரிங்களா? அப்போ அதுலேயும் கொடுக்குமானா நல்லா ப்ளஸ்ஸாக கொடுக்கும். சின்ன பிரச்சனை வரும், இக்கு வரும், அவ்வளோதான். இப்போ ஒரு மலை அளவு கிடைக்குதுன்னா ஒரு சிறு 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 கல்லுக்கு காலில் குத்துனா அது நம்மளுக்கு பெரிய சிரமம் தெரியுங்களா? அந்த மாதிரி தான் அது கொடுக்கும், ஒரு புள்ளி வைக்கும். அதை மட்டும் பார்த்து கொஞ்சம் சூதானம் நிதானமான நீங்கள் வந்து பார்த்து கவனத்தோடு அணுகிக்கிங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டங்களில் நீங்கள் வருமானத்தை ஈர்க்கக்கூடிய அளவு இருப்பீங்க, பொருளாதாரத்தை தேடி போகக்கூடிய அமை அமைப்பில் இருப்பீங்க. ஓகேங்களா? பொருளாதாரம் வாழ்வாதாரத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருவாய் கிடைக்கும். அப்போ சொன்ன டைமுக்கு நீ போய் ஒரு இடத்துக்கு போவீங்கன்னா போவீங்க. சொன்ன டைமுக்கு போகிறோன்னா அந்த அந்த மாதங்களில் சொல்கிற வாக்குறுதியை காப்பாற்ற காப்பாற்றி கொடுப்பீங்க. உங்களோட முயற்சி செயல்பாடு இது அனைத்தும் பார்த்து இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். உங்களோட முயற்சி எல்லாம் வெற்றி வெற்றி கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உந்துதல் கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி இளைய சகோதர சகோதரம் பார்த்து இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் நம்மளுக்கு ஒரு அமைப்பு இருக்குதான்னு கேட்டோம்னா ஒரு அமைப்பு, அவங்களோட சப்போர்ட்டு இது ஓரளவுக்கு ஒரு பெரிய மோசம் போகாதுங்க. ஒரு சப்போர்ட் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் கிடைக்கும். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இளைய சகோதர சகோதர ப பட்டப்படி படிக்கிறது படிக்கிறவங்களா இருந்தாலும் படிக்கலாம். தொழில் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு ஒரு கேரக்டரில் அமையும். சிலர் பார்த்தீங்கன்னா தொழில் அமையும், சிலர் பார்த்தீங்கன்னா அதில் காதல் திருமணம் அமையும், காதல் சக்ஸஸ் ஆகும். யாரும் நம்ம இளைய சகோதர சகோதரிகளுக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த மாமனார் ஸ்தானம் இதெல்லாம் பார்த்து நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன ஒரு அமைப்பு வரும்னாக்கா நம்மளுக்கு குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அஜீரண சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒட்டுக்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அந்த காலகட்டம் வருமானம் கேட்டோம்னாக்கா கட்டாயம் வரும்.
வயிறு ஹீட்டு, வயிறு சுடுற, வயிற்று போக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வரும். அதாவது பார்த்தீங்கன்னா வாயில புண்ணு வர்றது இதெல்லாம் வருமானு கேட்டால் வரும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருப்போல கொஞ்சம் கரெக்டாக பண்ணி உணவு உணவாக இருந்தால் கரெக்டாக பண்ணால் கரெக்டாக போய்க்குவீங்களா? Right, okay. இந்த காலகட்டங்களில் சொந்த வீடு வாசல் இதெல்லாம் வந்து ரெண்டு நாள் அமை அமையாதனால வந்து இந்த காலகட்டங்களில் சொந்த வீடு வாசல் கட்டாயம் அமையும். ஓகேங்களா? இப்போ நகை செய்யலாம்னு நினைக்கிறவங்களாம் காலகட்டங்களில் கண்டிப்பாக மனைவிக்கு நகை செய்வாங்க, அம்மாவுக்கு நகை செய்வாங்க. ஓகேங்களா? போது நகை நகை செஞ்சு சேமிப்பு பண்ணி வைப்பாங்க, மறைச்சி பர்சனலாக வைப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருங்கால தா மனைவிக்காக மனைவிக்காக இருக்கலாம், இல்லை இவங்க இவங்களோட பர்சனுக்காக இருக்கலாம். சஸ்பென்ஸாக தாய்க்கு நம்ம செய்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்வீங்க. அதே மாதிரி வீடு வாசல் வண்டி வாகனம் இதெல்லாம் கிடைக்குமானா கிடைக்கிற யோகம் இருக்குது. அதே மாதிரி வந்து வீடு வாசல் வண்டி வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்கிறவங்க, தொழிலாக செய்கிறவங்க, அது மெட்டீரியலாக பொருளாக விற்பனை பண்ணுறவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்குது. ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, சினிமா தேட்டர் வச்சு நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது கேட்டாக்கா நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? அது அதே அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா தேட்டரு இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற மட்டும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். பெருசாக ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஓகேங்களா? Right, okay. இன்னும் பொருளாதார வாழ்வாதாரம் வருமானங்கள் கேரண்டி கெட்டியாக இருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே உயர்கல்வி இதெல்லாம் நம்மளுக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். உயர்கல்வி நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், நல்லா போயிட்டு இருக்கும். அது குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக குலதெய்வ வழிபாடு நம்ம சொல்லிகிட்டே தான் வரோம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களால் அணுக முடியாது, சரியாக போக முடியாது. குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் சரியாக வே வேண்டி வேண்டிக்க முடியாது, தடங்களாகும். மீறி த வேண்டிக்கணும். வேண்டுறது நமக்கு கிடைக்குமா? கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் தூரமாக இருக்கிற குலதெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு நபருக்கும் அந்த மாதிரி இருக்கிற குலதெய்வம் பார்த்தீங்கன்னா வேண்டி பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக போகக்கூடிய கட்டாயம் கிடைக்கும். பக்கத்துல இருப்பாங்க, அவங்க போக மாட்டாங்க. இந்த மாதங்களில் இந்த கும்பராசிக்காரர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சுபாகங்கள் அமையணும், அமையும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நீங்கள் வந்து ஒரு ஜோதிடம், மாந்திரிகம், அரசியல் தொடர்புடுக்கிறீங்க, மாந்திரிக தொடர்புடுக்கிறீங்க, அவங்களுக்கு பூரா பார்த்தீங்கன்னா வருமானங்கள் சிறப்பாக இருக்கும், அருமையாக இருக்கும், குடுப்பனையாக இருக்கும், ரெட்டிப்பு வருமானம் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் குழந்தைங்க பேரில் ஒரு தொழில் தொடங்குறது, குலதெய்வ பேரில் தொழில் தொடங்குறது, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு என்ன என்ன மாதிரி மோட்டிவ் கொடுக்கும் அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நல்ல விதமாக கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ கூட்டாளிங்க பேரில் ஒருத்தர் பேரில் தொழில் தொடங்குறது, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தா இதுவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியமான நிலையில் இருக்கும். அப்போ கூட்டா தொழில் அமையுமா? கண்டிப்பாக அமையும். அதாவது பார்த்தீங்கன்னா கூட்டா தொழில் எப்படிங்க? நெருப்பு சம்மந்தப்பட்டது, இயற்கை வளம் சம்மந்தப்பட்டது, ஒரு அதை அதை பார்த்து மின்சாரம்னு சொல்லிக்கலாம், எலக்ட்ரிஷன், இந்த மாதிரி அமைப்பு நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அளவு கேட்க அமைப்பு கிடைக்குமானா இதெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும், புதுசாக அமைக்கலாம், அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பொருளாதாரம் வாழ்வாதாரம் அவ்வளோ இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா இருக்குமான்னு கேட்டோம்னா மத்தியமாக தான் இருக்கும். எதுலையும் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். எதையும் ஏமாந்து யாருக்கும் ஜாமீன் போடுறதோ கையெழுத்து போடுறதோ போற்றக்கூடாது. ஓகேங்களா? ரைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, திருமண வாழ்க்கை பார்த்து இந்த இந்த காலகட்டங்களில் இனம் விட்டு இனம் திருமணம் நல்லாயிருக்கும். அது குறை உள்ள வீட்டில் திருமணம் ப பண்ணுற ஜாதகங்களும் அந்த காலகட்டங்கள் நடந்துடும். ஓகேங்களா? குறை ப்ளஸ்ஸு வரக்கூடிய கலத்திரம் த ஊனம், அதாவது ஏதோ ஒரு ஊன குற்றம் உட உடலில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஊன குற்றம் இந்த மாதிரி இருக்கிற அமைப்பெல்லாம் வந்து இந்த காலகட்டங்கள் கல்யாணம் சிறப்பாக நடக்கும், சிறப்பாக அமோகமாக இருக்கும், வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் இந்த மாதிரி அமைப்பில் எப்படிங்க நடக்குதுன்னா, இரண்டாவது திருமணம் சிறப்பாக நடக்கும், அது பொருளாதாரம் ஈட்டலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம இன்னும் என்ன சொ சொ சொல்கிறோம் அப்படின்னாக்கா, கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு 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 பினாமியாக போகிறதுக்கு உண்டான அமைப்பு எல்லாம் இருக்கும். அது இன்னொருத்தர் முதலீடு போடுவாங்க. நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு பங்கு தர முதலீடே போடாமல் நீங்கள் ஒரு பங்கு தர நீங்கள் லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு தரமாக அந்த இடத்துல இருக்குமான்னு கேட்டாங்க, இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ செலவு ஆஸ்பத்திரி செலவில் வருமானம் கேட்டால் கட்டாயம் வரும். ஓகேங்களா? சரி, டைம் ஓடிட்டு இருக்குது. டைம் நன்றி, நன்றி, வணக்கம்.